இப்போ குறிப்பிட்ட சில பகுதிகள் எடுத்துக்கிட்டோம்னா அதிகமான சேதங்கள் இருக்குது. அப்போ அதை வந்து நேரடியாக வந்து ஊடகங்கள் பார்த்து இந்த தகவலை வெளியே கொண்டு போகும்போது தான் அதன் மதிப்பும் அந்த இடத்தின் உண்மையான தன்மையும் தெரியும். அப்போ
இது வந்துட்டு ராத்தோட எஸ்டேட் ஏ வாயிட்டாங்க ஐயா.
மண் வந்து தாழ் இறங்கி இன்னமும் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு நிமிஷமும் ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் நகர்ந்துகிட்டு இருக்கு.
பெரிய கஷ்டமான வாழ்க்கை தான் மலையக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
வகையில பார்க்கும்போது சில இடங்கள்ல மட்டும்தான் தொடர்ந்து எல்லா ஊடகங்களும் கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஆனா சில பகுதிகள்ட வந்து அறவே தெரியாததும் இருக்கு.
ஆ வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. எல்லாம் இந்த பாருங்க, மரமெல்லாம் சாஞ்சிருக்கு அந்த நேரம் அப்படி.
இந்த மரம் சும்மா வேரோட அந்த வெடிப்பு சமயத்துல தான் இந்த மரம் ரெண்டு மாமரம் கீழே விழுந்துருக்கு.
ஓகே.
அப்ப நம்ம சுவாசிக்கிறது கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஈரலிப்பான காற்றை தான் சுவாசிப்போம்.
ஆ
அப்ப நடக்கும்போது கூட மூச்சு வாங்கும். முன்ன வந்து மழை பெய்திச்சா இருந்தா ஒரு ரெண்டு நாள் பெய்யும், அதுக்கு பிறகு சாதாரணமான நிலைமைக்கு வந்துடும். இப்ப வந்து மாசக்கணக்கா தொடர்ந்து பெய்யக்கூடிய மழை சந்தர்ப்பங்கள் இருக்குது.
வாழ்றோம். எங்களுக்கு சம்பளம் பத்தாது. ஒரு ஆள் வேலை செஞ்சு அஞ்சு பேர் சாப்பிடணும்.
ஊடகவியலாளர்கள் வர்றது வந்து குறை வருவாங்க, தொடர்ந்து தகவல் எடுத்துக்கிறது வந்து பெரும்பாலும் குறைவானது தான். கண்டிப்பா அப்ப நம்ம சமூகத்தினுடைய கருத்தை வந்து உயிரோட்டமா கொண்டு போறதுக்கு வந்து இந்த சமூகத்திலிருந்து ஒரு உருவாகணும். அப்ப ஊடகம் தொடர்பான விழிப்புணர்வு அல்லது தெளிவூட்டல் வந்து இந்த சமூகத்துக்கு தேவை. அப்ப அப்படி இருப்பாங்களா இருந்தா மட்டும்தான் இங்க உள்ள உண்மையான தகவல் வெளியே கொண்டுட்டு போகலாம்.
இப்போ இருநூறு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சுங்க ஐயா. நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்து இருநூறு வருஷத்துக்கு மேலே ஆகிருச்சு இந்த லயம் குடியிருப்பு எல்லாம் இருக்கிறோம்.
பிற்பாடு
அப்போ அவங்களுக்கு ஏற்ற ஒரு இடத்த ஒதுக்கி அவங்களுக்கு ஒரு வீடு அமைப்பு திட்டத்தில் சரி செஞ்சு கொடுத்தா மிச்சம் உதவியாக இருக்கும் ஐயா.
அது
இப்போ முக்கால்வாசி.
எங்களுக்கு இருபத்தி மூணு கிலோ எடுத்தால் ஆயிரத்தி முந்நூற்றி முந்நூற்றம்பது ரூபா சம்பளம். ஒரு நாள் பேர்
இருக்கிறோம். பாருங்க, அந்த முகில் வந்து எப்படி வந்து மரங்களோட மலையோட அப்படி ஒன்று சேர்றது பாருங்க. எப்படி வந்து அந்த மலையோட சேர்ந்து ஆக்களுக்கிட்ட அப்படி ஆக்களே மறைப்பீங்க. அந்த அளவுக்கு
ஒரு நாளைக்கு இன்னைக்கெல்லாம் கொழுந்து இருக்குது, நாற்பது கிலோ ஐம்பது கிலோ அப்படி.
இருக்க வேண்டிய விஷயம், மலையக மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய விஷயம்.
ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு கிலோ பேருக்கு வேணும்.
இருக்கு, கொழுந்து இருக்கு.
ஓ
ஒரு நாள் சம்பளம் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி
நுவரெலியா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற அங்குரங்கத்த பிரதேசத்தின் ஒரு பகுதி தான் இது. இதன் பேர் வந்து ரகத்துங்கொட தோட்டம்னு சொல்லுவோம். ரகத்துங்கொட தோட்டத்தில் இது வந்து ஏவாஹெட்ட போஸ்ட் பகுதியை சேர்ந்தது. இது வந்து ஒரு அதிகஷ்ட பிரதேச பிரதேசம்னு கூறலாம்.
மலையக மக்கள் நாட்டின் பொருளாதாரத்திற்கு அடித்தளமாக விளங்கினாலும் அவர்களின் வாழ்வியல் இன்னும் புறக்கணிப்பின் நிழலில்தான் உள்ளது. தேயிலை தோட்டங்களில் உழைக்கும் அவர்களின் கடின உழைப்பு நாட்டிற்கு செழிப்பை தருகின்றது. ஆனால் அவர்களின் வாழ்வாதாரம், கல்வி, சுகாதாரம் போன்ற அடிப்படை வசதிகளில் பல குறைபாடுகள் தொடர்கின்றன. பல தலைமுறைகள் கடந்து உழைக்கும் மலையக மக்களுக்கு சம வாய்ப்புகள் அவர்களுக்கு முழுமையாக கிடைக்கவில்லை என்பது வருத்தமளிக்கும் வேதனையாக உள்ளது. மலையகம் சார்ந்த மக்களின் கருத்துக்களின்படி ஊடகங்களின் பார்வையில் மலையக மக்கள் தொடர்ந்தும் பேரழிவுகள், போராட்டங்கள் அல்லது வறுமை செய்திகளின் பின்னணியில் மட்டுமே ஊடகங்களின் பார்வை தோன்றுகின்றன. அவர்களின் அன்றாட வாழ்வின் போராட்டங்கள், பண்பாடு, அடையாளம், வெற்றிகள் ஆகியவை போதிய அளவில் செய்திகளில் வெளிச்சம் பெறுவதில்லை. செய்தி மதிப்புக்காக சில தருணங்கள் மட்டுமே பேசப்படுகின்றன என மலையக மக்கள் கூறுகின்றனர். சக மனிதர்களாக அவர்களின் கனவுகள், உரிமைகள், ஒலிக்கும் குரல்கள் ஏன் பின்தள்ளப்படுகின்றன என்ற கேள்வி இன்று வரை தொடர்கதையாக இருக்கின்றன. மலையக மக்களை கருணையின் பொருளாக அல்லது சம உரிமைகளுடன் கூடிய குடிமக்களாக ஊடகங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் உள்ளது. அவர்களின் குரலை நேரடியாக வெளிப்படுத்தும் செய்தியாளர் தன்மை உருவானால் சமூக விழிப்புணர்வு அதிகரிக்கும். உண்மையான மாற்றம் மலையக மக்களின் வாழ்வையும் உழைப்பையும் முழுமையாக புரிந்து மதித்து வெளிப்படுத்தும் ஊடக பார்வையில் இருந்துதான் தொடர்கிறது மலையக மக்களின்
ஐயா
உங்களோட பேர் என்ன?
வாழ்வின் ஒளி.
ஜே சங்கருங்க ஐயா.
இந்த இடத்துக்கு
இந்த இடத்துக்கு ராத்துங்குட தோட்டம் ஹேவாயிட்டு ஐயா. ஓ ஓ நுவரெலியா மாவட்டம்.
நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட். ஓகே. இப்போ அண்மையில் டித்வா புயல் வந்தப்ப இங்கே மண் சரிவுகள் அதிகமாக ஏற்பட்ட பகுதி இந்த இடம். மண் சரிவுக்குரிய அபாயங்கள் இருக்கு என்று கூறப்படுகிறது.
அது சரிங்க ஐயா.
இது தொடர்பாக வானியலாளர்கள் தங்கள் அவதானத்தை செலுத்துகின்ற வேளையில் இங்கே நீங்கள் இப்போ தற்போது இந்த மண் சரிவு ஏற்பட்ட முதல் எவ்வாறான தயார்படுத்த இருக்கிறீங்க?
சரிங்க ஐயா.
எப்படி நீங்கள் இதை பற்றி இதிலிருந்து மீண்டு வர போறீங்க?
நாங்கள் ஐயா இப்போ மீண்டும் இப்போ ரேடியோவில் செய்தி டிவி செய்தியில் சொல்லும் பொழுது எங்களுக்கு இப்போ மழை பெஞ்சால் ரொம்ப பயங்கரமாக தான் இருக்குது நைட்டு நேரத்துகள். அதனால வேண்டி கூடிய பெரிய ஒரு மழைகள் விபத்துகள் வந்துட்டால் ஏதோ சொந்தக்காரவங்க வீட்டுகளில் போயிட்டு கொஞ்சம் உயிருக்கு பயந்து அப்படி தான் போயிட்டு தங்கியிருக்கிறோம். கொஞ்சம் வெயில் அடித்த பிற்பாடு நாங்கள் வந்து வீட்டில் இருக்கிறோம். ஓ
மண் சரிவு ஏற்படுக வந்து அது மழை பெய்துக்கே தான் அந்த மண் சரிவு வருமா, அல்லது வெயில் இருக்கைக்கான மாறுதா மண் சரிவு?
அது தாங்கி அப்போ நமக்கு இப்போ அரசாங்கத்தில் ஒரு சில இதுகளில் சொல்கிறாங்க, அந்த பூகம்பம் பூமி நடுநிலக்கம் உள்ளதை அறிவிக்க கொடுக்கல மக்களுக்கு, அதனால தான் இப்படி சேதங்கள் ஆகுனுச்சுன்னெலாம் சொல்லி சொல்கிறாங்க. நாம் இனி அவ்வளோ தூரத்துக்கு ஆராய்ஞ்சு பார்க்குறதுக்கு இனி அரசாங்கத்தில் சொல்கிறதையும் நம்ம கொஞ்சம் கவனத்துக்கு எடுக்கணும் தானேங்கய்யா.
வாங்க சார்.
சார் வாங்க.
ஓகே, இப்போ நான் அதை கேட்கிறேன் சார். நீங்கள் நீண்ட காலமாக இங்கே இருக்கிறீங்களானே, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள். இந்த மண் சரிவு ஏற்படுவதற்கு ஏதாவது அறிகுறி உங்களுக்கு தெரியுமா, அல்லது திடீர்னு தான் வருதா?
திடீர் அறிகுறி அப்படி ஒன்றும் தெரியலங்க ஐயா. இதுக்கு முன்னுக்கெல்லாம் பெரிய பெரிய மலைகள்லாம் பேஞ்சிருக்கு. இப்படி இந்த மாதிரி இந்த ரோட்டு பாலங்கள் இதுகள்லாம் போனது வந்துட்டு இந்த வருடத்தில் தான் நம்ம கொஞ்சம் கண்ணால் பார்த்துருக்குறோம். ஓ இப்போ மேலேருந்து இப்போ எத்தனையோ வருஷத்துக்கு பிற்பாடு நம்ம அப்பா அம்மா இருந்த காலத்துலலாம் அந்த இடத்துல கல் ஒன்று வச்சு ஊத்து பீலின்னு சொல்லுவாங்களாம், குளிச்சிருக்காங்க. அப்போ குளிச்சிருந்துட்டு கூட இந்த இப்போ இந்த பையனை பாருங்கள், அதுக்கு நேருக்கு மேலே கொஞ்சம் புட்டுக்கிட்டு காலையில் சாதாரணமாக ஆறு மணி இருக்கும்.
வெளியே எந்திரிச்சு வார நேரம் அந்த கோயிலுக்கு பொடியன் ஒருத்தர் ஸ்பீக்கர் போடுவார். அந்த நேரம் போயிட்டு போகிற நேரத்தில் தான் இதை கண்டுட்டு டக்குன்னு சொன்ன கை தான் எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாம் வீட்டில் உள்ளவங்களாம் வெளியே ஓடியாந்து அதுக்கு பிற்பாடு தண்ணி லைட்டுகளுக்கு வந்து மம்பட்டியால் போட்டு ஒரு பக்கத்துக்காக எடுத்தோம். இல்லாட்டி போனால் லைத்தூளுக்கு தாங்க பூந்துருக்கும் தண்ணியெல்லாம்.
விஜயகுமார்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ இந்த நான் லயத்துக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன் இந்த குடியிருப்புக்கு, அதாவது மரியா பகுதிக்கு.
ஆ சார்.
உண்மையிலே உங்களோட வீட்டு பகுதியில் வெடிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாரு, அதுக்கு சொல்லுங்க.
ஆமாம்.
ஓ, டக்கு, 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 சொல்லுங்க.
ஆ வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. எல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. எல்லாம் வந்து பார்க்குறாங்க தானே, நம்ம கொடுக்குறது வீடு திட்டம் செய்கிறேன் அப்படின்ட்டு. இன்னும் ஒன்றும் கிடைக்கல. ஓ ஓ பெரிய வெடிப்பு வந்தாருங்க, லைன் முன்னுக்கு இருக்கு.
பெரிய வெடிப்பா?
ஒரு பட்டி பட்டியெல்லாம் இழுத்துருக்குங்க.
அந்த பாருங்க, மரமாக சாஞ்சிருக்கு அந்த நேரம் அப்படி.
இந்த மரம் சும்மா வேரோட அந்த வெடிப்பு சமயத்தில் தான் இந்த மரம் ரெண்டு மாமரம் கீழே விழுந்திருக்கு.
ஓகே.
இது சம்பந்தமா
ஆ ஆ.
ஓ
மலையகத்தை பொறுத்த மட்டும் வந்து மலையகத்தில் உள்ள அனர்த்தங்கள், திடீரென ஏற்படும் அனர்த்தங்கள், மற்ற மலையகத்தில் உள்ள மக்களின் பிரச்சனைகளை வெளியில ஊடகங்கள் ஊடாகத்தான் அறிய முடிகிறது. ஆனால் மலையகத்தை பொறுத்த மட்டும் மலையகத்தில் ஊடகத்தின் வைபவம் எப்படி இருக்குது?
பெரும்பாலும் ஏற்படுற பாதிப்புகள் வந்து போய் சேருது பொதுவான கருத்துக்களாக தான் போகுது. இப்போ குறிப்பிட்ட சில பகுதிகள் எடுத்துக்கிட்டோம்னா அதிகமான சேதங்கள் இருக்குது. அப்போ அதை வந்து நேரடியாக வந்து ஊடகங்கள் பார்த்து இந்த தகவலை வெளியே கொண்டு போகும்போது தான் அதன் மதிப்பும் அந்த இடத்தின் உண்மையான தன்மையும் தெரியும். அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது சில இடங்களில் மட்டும்தான் தொடர்ந்து எல்லா ஊடகங்களும் கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஆனால் சில பகுதிகள்கிட்ட வந்து அறவே தெரியாததும் இருக்குது.
ஊடகத்தோட தொடர்பு இருக்கா உங்களுக்கு? ஊடகங்களை அணுகக்கூடிய மாதிரி இல்லை வந்து உங்களை கதைக்கூடிய மாதிரி அப்படி ஏற்பாடு செய்திருக்கிறோமா என்ன மாதிரி? அது
மலையகத்தை பொறுத்தளவு இங்கே வந்து ஊடகங்கள் வந்து இருக்கு வர்றாங்க. பெரும்பாலும்
ஊடகங்கள் இருக்கா இல்லை ஊடகவியலாளர் வரையணுமா?
ஊடகவியலாளர்கள் வர்றது வந்து குறைவு. அப்போ அது வந்து கூடுதலாக வர்றது வந்து இல்லை. டைம் அவங்க வரும்போது ஒவ்வொரு நேரம் வருவாங்க. தொடர்ந்து தகவல் எடுத்துக்கிறது வந்து பெரும்பாலும் குறைவானது தான்.
ஓகே. அதே போன்று இந்த ஊடகத்தின் ஊடகத்தோட இணைஞ்சு செய்யக்கூடிய மாதிரி இதில் மாணவர் மத்தியில் விழிப்புணர்வு சம்பந்தமாக ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி ஐடியா இருக்கா உங்களுக்கு? ஒரு ஊடக சமூகத்தை உருவாக்கணும் என்ற மலையகத்தில் அப்படி எதிர்பார்க்குறீங்களா?
ஓ கண்டிப்பாக. இப்போ நம்ம சமூகத்தினுடைய கருத்தை வந்து உயிரோட்டமாக கொண்டு போகிறதுக்கு வந்து இந்த சமூகத்திலேருந்து ஒரு உருவாகணும். அப்போ ஊடகம் தொடர்பான விழிப்புணர்வு அல்லது தெளிவூட்டல் வந்து இந்த சமூகத்துக்கு தேவை. அப்போ அப்படி இருப்பாங்களா இருந்தால் மட்டும்தான் இங்கே உள்ள உண்மையான தகவல் வெளியே கொண்டுட்டு போகலாம்.
இது வந்துட்டு ராத்தோட எஸ்டேட் ஏவாயிட்டாங்க ஐயா.
ஐயா நன்றி. உங்கள்.
நல்லா.